எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மள நிறைய பேர் வந்து beetroot chutney வீட்டில் செஞ்சுருப்போம். இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். பேன் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை வந்து எண்ணெயில் நல்லா முருகி வரும்போது அரோமா வேறு லெவலில் இருக்குங்க. ஃபஸ்ட்டே நம்ம கருவேப்பிலை போடும்போது இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டு மிளகாயும் இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாங்க. கடலைப்பருப்பு வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை, ஓரளவுக்கு வறுத்து வந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம வந்து இது கூட வெங்காயம் சேர்க்கும்போது இப்போவே கடலைப்பருப்பு செவந்துருச்சுன்னா பின்னாடி வந்து ரொம்ப கருகி போயிருங்க. அதனால் ஓரளவுக்கு செவந்து வரும்போது வெங்காயம் ரெண்டு பிடி சின்ன வெங்காயம் இருக்குது, அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து துவண்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் வந்து தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு வதங்குற வரைக்கும் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் துவண்டு வரட்டும். கொஞ்சம் துவண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு இதில் சேர்த்துக்கலாங்க. முதலே உப்பு சேர்த்தோம்னா பீட்ரூட் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போயும் உப்பு சேர்க்காம இருந்தால் பீட்ரூட் வந்து இப்போ சீக்கிரமாக வதங்கவே வதங்காதுங்க. இன்னும் நல்லா சுருளை வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புளிப்புக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி வேணாலும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கனால தக்காளி சீக்கிரமே வதங்கிடுங்க. கொத்தமல்லி தழை அலசி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ணாமல் கொத்தமல்லி போட்டோம்னா நூல் நூலாக வந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து கொத்தமல்லி நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா அது வெந்து போன மாதிரி அரோமாவும் டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடுங்க. இதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. கொத்தமல்லியில் ஒரு மாதிரி நல்லா சூப்பரான ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி டைமில் வந்து நிறுத்திக்கலாங்க. பார்த்தாலே பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுவையான beetroot chutney தயார். இது இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.